இருந்து சிட்டிக்கு போறவங்க வந்து அவங்களுடைய கமெண்ட் வந்து வேற மாதிரி இருக்கும் இல்லையா? என் ஊர்ல இவ்வளோ வசதி இருக்கு, நான் வந்து கண்டிப்பா கண்டிப்பா medical facilities are available in the city only. Yes, கண்டிப்பா. அதனால நகர வாழ்க்கை வந்து நரக வாழ்க்கையாக தான் கேட்டிருக்கேன். வாழ்க்கை அப்படின்னு நான் கன்ஃபார்மா சொல்லலை இல்லையா? ஸோ எஜுகேஷன் கூட பார்த்தீங்கன்னா நல்ல குட் ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாலும் சரி, காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னாலும் சிட்டில தான் இருக்கு இல்லையா? அதே போல நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கட்டும், அதே போல நிறைய வசதிகள் வந்து சிட்டில தான் இருக்கு. ஏன்னா நான் வந்து இப்போ சென்னை, அம்மா வந்து சென்னை தான். ஸோ சென்னை லைஃப் வந்து முன்ன இருந்ததுக்கும் இப்போ 30-40 வருஷம் கழிச்சு இப்போ பார்க்கறதுக்கும் எங்கேயோ இருக்கு. எல்லா ஊர் மக்களும் வந்து எல்லா தமிழ்நாடு மட்டும் இல்லாம அதர் ஸ்டேட்ல இருந்து வந்து மக்கள் குவிஞ்சு இருக்காங்க. அப்படி மக்கள் தொகை அதிகரிக்கிறப்ப இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அங்க இருக்கதான் செய்யும். இருந்தாலும் கவர்மெண்ட்டும் எவ்வளோ விஷயங்களை வந்து எஃபர்ட் எடுத்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் இந்த கழிவு நீர் ஓடைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இன்னும் வந்து அழகா அதை சிறப்பாக அமைக்கிறதுக்கு வெளிநாடு போலவே ஃப்ளைஓவர் அது இது மெட்ரோ எல்லாமே வந்துருச்சு. ஆனா இந்த அசுத்தமான கழிவு நீர் ஓடைகளை வந்து அவங்க மாற்றி அமைக்கணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதே போல விலைவாசி உயர்வு வந்து கண்டிப்பா கண்டிக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து உயர்ந்த பணியிலையும் உயர்ந்த வருமானத்திலையும் ஒண்ணும் இல்லை இல்லையா? அந்த போல அது போல இருக்கிற மக்கள் வந்து வாழ்றது கண்டிப்பா அந்த சிட்டில கஷ்டம்தான். ஆமாவா இல்லையா? சந்திரசேகர் சேகர் சார் வந்து ஃபர்ஸ்ட் கோச்சிட்டாலும் ஓகே, அப்புறம் அடுத்தது ஓகே. ஓகே ஓகே சந்திரசேகர் போல ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களை வந்து தயவுசெய்து சொல்லுங்க. உங்களுடைய சிட்டி லைஃப் எப்படி இருக்கு, குட் ஆர் பேட்?
நான் வந்து சிட்டி லைஃப்க்கு 50 மார்க் கொடுப்பேன்ப்பா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யலாம், ஹாஸ்பிட்டல் வசதிகள், படிப்புக்காக வந்த சிட்டியை நோக்கி தான் போய் ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ப்ளஸ் அதோட அதான் ஒரு நல்ல வருமானம் இருந்தால் சிட்டியில் வாழ்கிறது வந்து ஒரு ஏஞ்சல் லைஃப் மாதிரி இருக்கும். இல்லைனா வந்து பெண்களுக்கெல்லாம் வந்து அது கஷ்டமான ஒரு இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லையா? ஏன்னா இன்றைக்கு வேலைக்கு போகும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சமைக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு கம்மி தான். ஏன்னா அவங்க ரொம்ப டயர்ட் ஆகிடுறாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி போகணும், ட்ரெயினை பிடிச்சி போகணுன்றப்ப அவங்க ரொம்ப டயர்ட் ஆகிடும் போது வெளியே தான் வாங்கி சாப்பிட்ணுன்ற நிலம. வெளியே வாங்கும்போது அந்த பொருளோட விலை கேட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் சமைக்கிறத விட பார்த்திங்கன்னா 4-5 மடங்கு அதிகமாக இருக்குது இல்லையா? 5-6 மடங்கு அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அப்போது எல்லாருமே வந்து நல்ல ஒரு வருமானம் வாங்குறாங்களா அப்படின்றது கிடையாது இல்லையா? அங்கே வந்து படித்தவனும் இருக்கான், படிக்காதவனும் இருக்கான், எல்லா வகையான மக்களும் அங்கே இருக்காங்க.